உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிப்பார், விசாரிப்பார், விசாரிப்பார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் வேதத்தில் உள்ள ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு அந்த வார்த்தையை படித்து நீங்களும் ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் அந்த வேத வசனத்தின்படியே நிறைவான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருகிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இன்றைக்கும் வேதத்தில் ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. எப்படி அப்படின்னா, சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் விசாரிக்கிறவராயிருக்கிறார். இன்னைக்கு உங்களையும் விசாரிக்க போகிறார். எதை? உங்கள் நியாயத்தை, உங்களிலே காணப்படுகிற நியாயத்தை கர்த்தர் விசாரிக்கிறார். நீங்கள் யார்? யாருடைய நியாயத்தை விசாரிக்கிறார்? அந்த வசனம் சொல்கிறது, சிறுமையானவர்களின், சிறுமையானவர்களின். சிறுமை அப்படின்னா ஒரு ஒதுக்கப்பட்ட, கண்டுகொள்ளாத, தனிமைப்படுத்தப்பட்ட, உதாசீனப்படுத்தப்பட்ட பிள்ளைகள் தான் சிறுமையானவர். சாதாரணமாக சொல்லுவாங்க உலகத்தில், எளியவர்களின் பேச்சு அம்பலத்துக்கு எட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. எளியவனின் பேச்சு. அப்போ ஏழ்மையாக இருக்கிறவர்கள், பணபலம் இல்லாதவர்கள், அரசியல் பலம் இல்லாதவர்கள், அவங்க கண்டுகொள்ளாத நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் சிறுமையானவர்கள். மற்றவர்களால கண்டுகொள்ளாத லிஸ்ட்ல இருக்கிற பிள்ளைகள் தான் சிறுமையானவர்கள்.
இந்த சிறுமையானவர்களுக்கு நியாயம் கிடைக்கிறது அரிது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? வசனம் சொல்லுகிறது, சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்ககிட்ட நியாயம் இருக்கிறது, அது இன்னைக்கு புரட்டப்படுகிறதா? உங்களுக்குள்ள நியாயமானவைகள் புரட்டப்படுகிறதா? உங்களுக்கு வர நியாயமாய் வர வேண்டியவைகள் உங்களுக்கு வராதபடி தடுக்கப்படுகிறதா? நாளில கூட இப்படிப்பட்ட சிறுமைப்பட்டவர்களின் நியாயம் கண்டுகொள்ளாதப்பட்ட சூழ்நிலையில என் ஆண்டவர் அந்த நியாயத்தை விசாரிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, உலகம் சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்காமல் போகலாம். ஆனால் என் ஆண்டவர் சிறுமையானவர்களின் நியாயத்தை அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, வேதத்துல நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் காரியத்துல ஆகார் என்பவள் சாராள் தான் ஆபிரகாமுக்கு ஆகாரம் கொடுத்தாள். ஆனா அவள் பின்பு கடினமாய் நடத்தப்படுகிறாள். அதனால் அவள் வீட்டை விட்டு ஓடி வந்துருதா முதல் முறை. அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்த பிறகும் ஒரு முறை ஓடி துரத்தப்படுகிறாள். முதல்ல அவளா ஓடிட்டாள், ரெண்டாவது துரத்தப்பட்டாள். இந்த ரெண்டு சூழ்நிலையிலையும் ஆகார் வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது அங்க யாருமே அவளை கண்டுகொள்ளலை, ஆபிரகாம் கூட கண்டுகொள்ளலை. வீட்டில் இருக்கும் பொழுது குடிக்க தண்ணீரை கொஞ்சம் கொடுத்துட்டு அனுப்பிவிட்டாங்க. ஆனா கர்த்தர் விசாரிக்கிறவர். அந்த வனாந்தரத்தில் ஆகாரே என்று சொல்லி அவளை விசாரிக்கிறதை பார்க்கிறோம். எங்கிருந்து வருகிறார், ஏன் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு அவருக்கு ஆலோசனை சொல்லி நீ போ, அடங்கி இரு அப்படின்னு சொல்றார். எனக்கு அருமையான தேவஜனமே, சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நீங்களும் இதே போல சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். கர்த்தர் உங்களை விசாரிக்க இருக்கிறார். கவலைப்படாதங்கம்மா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நியாயத்தை விசாரிக்க கர்த்தர் இருக்கிறார். உங்ககிட்ட இருக்கிற நியாயத்தை விசாரித்து ஒரு தீர்ப்பு வழங்க, உங்களுக்கு நன்மை செய்ய ஆண்டவர் இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு கூட நீங்க கடந்து செல்ல போறீங்க. உலகம் விசாரிக்காம போகலாம், என் ஆண்டவர் என் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை விசாரிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருங்க. அவர் விசாரித்து உங்களுக்கு நல்ல முடிவை கர்த்தர் கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். சிறுமைப்பட்டவர்களின் நியாயத்தை விசாரிப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி, என் நியாயத்தை விசாரிக்கிறதுக்கு இல்லையே, யாரும் இல்லையே. என் பக்கத்தில் இருக்கிற நீதியை கண்டுகொள்ளாதபடி இருக்கிறாங்களே, என்னுடைய நீதி நியாயங்கள் புரட்டப்படுகிறதேன்னு சொல்லி கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு நன்மையை என் ஆண்டவர் நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க விசாரித்து பிள்ளைகளுக்கு நீதி செய்வீராக. நேர்மையாய் நியாயமாய் பிள்ளைகளுக்கு வர வேண்டியவைகள் வந்து சேரட்டும். தடைப்பட்ட காரியங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேரட்டும். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கலாம். என் ஆண்டவரே, அதை விசாரித்து பிள்ளைகளுக்கு நீங்க நீதி செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. அநேக பிள்ளைகளுடைய நியாயத்தை இன்றைக்கு என் ஆண்டவர் விசாரித்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதி புரட்டப்படுகிறதுன்னு சொல்லி கவலைப்படாதங்க. ஒரு நம்பிக்கையோட கூட இருங்க. சிறுமைப்பட்டவர்களின் நியாயத்தை விசாரிப்பார் என்ற வேதவசனத்தின்படி உங்க வாழ்க்கையிலையும் உங்களுக்கு விளைவிக்கப்பட்ட அநீதியை கர்த்தர் இன்னைக்கு விசாரித்து உங்களுக்கு நீதி செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.